ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச பருப்பு போளி சாப்பிட்டா டேஸ்ட்டாக எப்படி செய்கிறது பார்க்கலாம். இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா முதல் முறை செய்யும் போதே சாப்பிட்டா வரும். வாங்க அது எப்படி செய்கிறது பார்க்கலாம். பருப்பு போளி செய்ய முதல்ல பருப்பு வேக வச்சுக்கலாம். அதுக்கு அரை கிலோ துவரம் பருப்பு அளந்து எடுத்திருக்கேன். ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணி ஊற்றி கழுவிக்கோங்க. துவரம் பருப்பு, கடலை பருப்பு, உங்களுக்கு எந்த பருப்பு விருப்பமோ அந்த பருப்பு எடுத்துக்கோங்க. பருப்பில் தண்ணி ஊற்றி ரெண்டு மூணு முறை வாஷ் பண்ணிவிட்டு பருப்பு முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து குக்கர் மூடி ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். நான் எடுத்திருக்கிற பருப்பு ரெண்டு விசிலில் நல்லா வெந்து வந்துடும். எடுக்கிற பருப்புக்கு தகுந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக பருப்பு போளி செய்ய மாவு பிசைஞ்சிக்கலாம். ரெண்டு ஹவர்லேருந்து மூணு ஹவர் ஊற வையுங்க. பருப்பு போளி சாப்பிட்டா பூ போல இருக்கும். அதுக்கு தேவையான அளவு மைதா மாவு எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு மைதா, ஒரு கப்பு கோதுமை மாவு கூட சேர்த்து செய்யலாம். நான் மைதா மாவு எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் சால்ட்டு சேர்த்துட்டு கூடவே அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்ததும் ரெண்டு ஸ்பூன் கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் சமையலுக்கு எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்ததும் தண்ணி எதுவும் சேர்க்காம கையால் இது போல் நல்லா கலந்து கொடுத்துடுங்க. கட்டிகள் எதுவும் இல்லாமல் உதிரியாக இது போல் கலந்துக்கோங்க. இது போல் கலந்து ஆனதும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவுக்குன்னா லூஸாக மாவு பிசைஞ்சிக்கோங்க. போளி செய்யறதுக்கு மாவு பிசையும் போது இது போல் மாவு பிசைஞ்சிக்கோங்க. நம்ம பிசைஞ்சிருக்கிற மாவு கையில் இது போல் ஒட்டி வரணும், அந்த மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. இது போல் மாவு பிசைஞ்சு ஆனதும் திரும்ப இன்னொரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து கையால் அழுத்தம் கொடுத்து நல்லா மாவு கலந்துக்கோங்க. மாவு பிசையும் போது கையில் ஒட்டுற மாதிரி இருக்கும். நல்லா நம்ம பிசைஞ்சு கொடுக்க பிசைஞ்சு கொடுக்க கையில் மாவு ஒட்டாது. ரெண்டு மூணு நிமிஷம் கைவிடாமல் இது போல் பிசைஞ்சிக்கோங்க. இது போல் பிசையும் போது மாவு சாஃப்டாக வரும். இது போல் சாஃப்டாக பிசைஞ்சதும் ஒரு ஸ்பூன் எண்ணெய் எடுத்து மாவு மேலே பூசி விட்டு போளி செய்கிறதுக்கு மாவு கலந்திங்கன்னா ரெண்டு ஹவர்லேருந்து மூணு ஹவர் ஊற வையுங்க. இது போல் மாவு சாஃப்டாக பிசைஞ்சு லைட்டாக மாவு ஆறாமல் இருக்க கொஞ்சமாக எண்ணெய் மேலே பூசி விட்டு தட்டு மூடி எடுத்து வையுங்க. மூணு ஹவர் ஊறட்டும். போளி செய்யறதுக்கு மாவு பிசைஞ்சு எவ்வளோ நேரம் ஊற வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சாஃப்டாக வரும். நம்ம பருப்பு போளி செய்யும்போது மாவு ஆறாமல் பார்த்துக்கோங்க. தட்டு மூடி எடுத்து வைக்கலாம், இருக்கட்டும். அடுத்ததாக வேக வச்ச பருப்பு ரெண்டு விசில் ஆயிடுச்சு, கம்ப்ளீட்டாக ஆறிடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம்.
நான் எடுத்திருக்கிற பருப்பு நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். தண்ணியும் கரெக்டாக இருக்குது. இந்த பருப்பை நல்லா கலந்து கொடுத்துடலாம். இது போல் கலந்து கொடுக்கும்போது அரைச்சது போல் வந்துடும். அதுக்காக நீங்கள் கடலை பருப்பு வேக வச்சிங்கன்னா தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சு மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு விசில் எக்ஸ்ட்ரா விட்டு எடுத்துக்கோங்க. இது போல் கரெக்டாக வெந்து வரும். இது போல் கலந்து கொடுத்து ஆனதும் அரை கிலோ துவரம் பருப்புக்கு அரை கிலோ வெல்லம் எடுத்திருக்கேன். இது மீடியமாக இருக்கும் இனிப்பு. உங்களுக்கு இனிப்பு ஜாஸ்தி வேணும்னா நூறு கிராம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. எடுத்த வெல்லத்தை ஸ்டவ் மேலே ஒரு பாத்திரம் வச்சு வெல்லம் சேர்த்துட்டு கால் கிளாஸ் தண்ணி ஊற்றி ஸ்டவ் ஆன் பண்ணி ஜஸ்ட்டு வெல்லம் கரைஞ்சி வந்தால் போதும். அது போல் காய்ச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் கரையிறதுக்குள்ளே இங்கே மிக்சி ஜாரில் அரை மூடி தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். வாசனைக்காக அஞ்சு ஆறு ஏலக்காய் சேர்த்து நைஸாக இது போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும், எடுத்து வைக்கலாம். வெல்லம் இது போல் கரைஞ்சி வந்ததும் வேக வச்ச பருப்பில் சேர்த்துடலாம். வெள்ளை தண்ணி பருப்பில் சேர்த்ததும் கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து கொடுத்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு அஞ்சு நிமிஷம் கலந்து கொடுத்து அரைச்சி வச்ச தேங்காவை சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்ததும் மீடியம் லோ ஃப்ளேம்லேயே அடி பிடிக்காமல் அஞ்சு நிமிஷம் கலந்து கொடுங்க. வெள்ளை தண்ணி சேர்த்து பத்து நிமிஷம் மீடியம் லோ ஃப்ளேமில் கைவிடாமல் கலந்து கொடுத்துருக்கேன். இது போல் கலந்து கொடுக்கும்போது கட்டியாக இந்த மாதிரி வரும். இது போல் வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆறிடுச்சுன்னா பருப்பு பூரணம் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணி கேப் விட்டு தட்டு மூடி ஒரு பக்கம் எடுத்து வைக்கலாம், இருக்கட்டும். செய்து வச்ச பருப்பு பூரணம் கம்ப்ளீட்டாக ஆறினதும் இந்த மாதிரி கட்டியாக வந்திருக்கும். பருப்பு பூரணம் இது போல் இருந்தால் தான் பருப்பு போலி செய்யும் போது நம்ம சொன்ன பேச்சு கேட்கும். பருப்பு போலியும் சாஃப்டாக வரும், நம்மளுக்கு தட்டுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அடுத்ததாக சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். சப்பாத்தி செய்ய மாவு எடுக்கிறது போல் அந்த அளவு எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். எடுத்து இது போல் உருட்டி ஒரு தட்டில் எடுத்து வச்சிடுங்க. எத்தனை போலி செய்கிறோமோ அந்த அளவுக்கு மாவு உருட்டி ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இது போல் உருட்டி எடுத்து வச்சுருக்கேன். மைதா மாவு, மஞ்சள் தூள், உப்பு சேர்த்து கலந்து மூணு ஹவர் வச்சுருக்கேன். மாவு நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. கையில் பிடிச்சி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரப்பர் போல் இருக்கணும்.
பாருங்க.
இது போல் மாவு கலந்து போலி செய்யும் போது தான் பருப்பு போலி சாஃப்டாக பூ போல் இருக்கும்.
இந்த
மாவு எடுத்து இன்னொரு முறை நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இது போல் பிசைஞ்சிட்டு அடுத்ததாக பருப்பு போலி தட்டுறதுக்கு நான் ஒரு கவர் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட வாழை இலை இருந்தால் அதில் தட்டிக்கோங்க.
அந்த
கவர் மேலே ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டு நல்லா பூசி விட்டுடுங்க. அடுத்ததாக கலந்து வச்ச மாவிலிருந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் மாவு எடுத்துக்கோங்க. லைட்டாக இது போல் விரித்து விட்டு உருட்டி வச்ச பருப்பு பூரணத்தை அதில் சென்டராக வச்சு எல்லா பக்கமும் இது போல் மடித்து விட்டுடுங்க.
இது போல் மடித்ததும் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவை எடுத்துடுங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவை எடுத்துட்டு அப்படியே திருப்பி போட்டு அப்படியே திருப்பி போட்டு கையால் இது போல் தட்டிக்கோங்க.
உங்களுக்கு
உங்களுக்கு கையில் இது போல் தட்ட வரலன்னா இதுக்கு மேலே ஒரு கவரை போட்டு சப்பாத்தி தேய்க்கிற உருளையை எடுத்து லைட்டாக இது போல் ப்ரெஷ் பண்ணி கொடுங்க. லைட்டாக இது போல் தேய்க்கும் போது புதுசாக செய்கிறவங்க கூட ஈஸியாக செய்யலாம். இது போல் லைட்டாக தேய்ச்சி பருப்பு போளி செய்யுங்க. சாப்பிட்டா பூ போல் வரும். இது போல் தேய்ச்சியானதும் தோசை தவா சூடுபடுத்திருக்கேன், சுட்டு எடுத்துக்கலாம். தவா மேலே போட்டு மேலே ஒரு ஸ்பூன் நெய்யோ எண்ணெயோ உங்கள் விருப்பம் போல் சேர்த்துக்கோங்க. போலி செய்யும்போது நெய் சேர்த்து செஞ்சோம்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
சிலருக்கு
பிடிக்காது. உங்கள் விருப்பம் போல் எண்ணெயோ நெய்யோ சேர்த்து ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு கரண்டியால் லைட்டாக இது போல் ப்ரெஷ் பண்ணி விடுங்க. எல்லா பக்கமும் ஈவனாக கலர் வரும், நல்லா வெந்து வரும், சாஃப்டாக இருக்கும். அதுக்காக இது போல் ப்ரெஷ் பண்ணி விட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு பொன்னிறமாக சூப்பராக இந்த மாதிரி கலர் வந்ததும் எடுத்துடுங்க. அவ்வளோதான், சாஃப்டான பருப்பு போளி ரெடி ஆயிடுச்சு. இன்னொன்று தட்டி காமிக்கிறேன் பாருங்கள்.
பெரிய நெல்லிக்காய் சைஸ் மாவு எடுத்து
இது போல் விரித்து விட்டு எடுத்து வச்ச பூரணத்தை இது உள்ளே வச்சு மடிச்சிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவை கட் பண்ணி எடுத்துடுங்க. மாவு கட் பண்ணி எடுத்துட்டு அதை அப்படியே திருப்பி போட்டு கையில் லைட்டாக எண்ணெய் பூசிக்கின்னு கையால் இது போல் தட்டி விட்டுக்கோங்க.
கையில்
மாவு சாஃப்டாக பிசைஞ்சிங்கன்னா இந்த மாவு நம்ம சொன்ன பேச்சு கேட்கும். போலி நம்மளுக்கு கனமாக வேணும்னா இந்த அளவு நிறுத்திக்கோங்க. இன்னும் மெலிசாக வேணும்னாலும் தட்டிக்கலாம்.
இன்னும்
மாவு சாஃப்டாக பிசைஞ்சிருக்கிறதால நம்ம சொன்ன பேச்சு கேட்கும். இந்த மாவு பாருங்கள், இது போல் தள்ளி விடும் போதே மெலிசாக வரும்.
கையிலேயே
கையிலேயே இது போல் மெலிசாவும் தட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு சொன்னது போல் உருளையால் அது போல் தேய்ச்சும் பருப்பு போலி செய்யலாம்.
சப்பாத்தி
இது போல் விரித்து விட்டு இப்போ சுட்டு எடுத்துக்கலாம். தவா மேலே போட்டு ஒரு ஸ்பூன் உங்களுக்கு விருப்பமான எண்ணெயோ நெய்யோ சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து Obbattu செய்யும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் ஒரு நிமிஷம் விட்டு ஒரு நிமிஷம் விட்டு திருப்பி போட்டு பொன்னிறமாக இந்த கலர் வந்ததும் எடுத்துடுங்க. அவ்வளோதான், கர்நாடகா உகாதி ஸ்பெஷல் சாப்பிட்டா பூ போல் Obbattu ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் கர்நாடகா உகாதி ஸ்பெஷல் Obbattu சாப்பிட்டா செய்யுங்க.
தமிழ்
தமிழ்நாட்டில் பருப்பு போலின்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நம்ம
அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் தட்டி விடுங்க.
அப்பதான்
நான் போடுற வீடியோ உடனே நீங்கள் பார்க்கலாம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.